அடுத்தபடியாக குடியரசு தினத்தினுடைய சிறப்புரை நிகழ்த்துவதற்காக மேட்டுப்பாளையம் சின்னப்பள்ளி வாசலுடைய பேஷிமாம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எம் முகமது முஹீதீன் சிராஜி ஹசரத் அவர்களை சிறப்புரை நிகழ்த்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وشفيع المذنبين رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. அனைத்து புகழும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலாவுக்கே உரித்தாகுக. அவனின் சலாமும் சலாத்தும் நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த நல்லடியார்கள் அனைவர்களின் மீதும், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுனுடைய வற்றாத ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் என்றென்றும் அல்லாஹு தாலா தந்து அருள் செய்வானாக என்ற பிரார்த்தனையுடன் வருகை தந்த அமைக்கு முதலில் நான் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தியவனாக உங்கள் அனைவருக்கும் முதன்கண் சலாத்தை உரைத்து, இன்ஷா அல்லாஹ் இந்த குடியரசு தினத்தினுடைய நினைவாக சில நினைவாற்றல்களை இன்ஷா அல்லாஹ் வளர்த்தி கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கையில் சில தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்ற விருப்பத்தின் அடிப்படையில் வருகை தந்தேன். மழையின் காரணமாக மிக சுருக்கமான முறையில் இன்ஷா அல்லாஹ் ஒரு சில தகவல்களை நாம் பகிர்ந்து கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் அல்லாஹுனுடைய ரஹ்மத் என்னும் குடைகளில் அல்லாஹ் வாழச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, தேசப்பற்று என்பது இதுபோன்ற சிறப்புக்குரிய நாட்களில் கொடியேற்றி இனிப்புகளை வழங்கி நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களை பெயரளவில் மக்களுக்கு மத்தியில் அறிவிப்பு செய்வது மட்டும் தேசப்பற்று என்பது அல்ல. தேசப்பற்று என்பது அது உணர்ச்சி பொங்குகிற ஒரு அழகும் அல்ல. தேசப்பற்று என்பது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று நாம் விதித்திருக்கிற கடமை உணர்வுதான் தேசப்பற்று. எனக்கு தேசப்பற்று உள்ளது என்று வாதிடுபவர்கள் கடமைகளை பேணுபவர்களாக, கண்ணியத்தை நிலைநாட்டுபவர்களாக, இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் அனைத்தையும், இந்த நாட்டினுடைய பண்புகள், இந்த நாட்டினுடைய கலாச்சாரங்கள், இந்த நாட்டினுடைய சின்னங்கள், இந்த நாட்டினுடைய மக்கள் அனைவரையும் நேசிப்பதில்தான் கடமை உணர்வு உள்ள ஒரு மனிதர்தான் நான் தேசப்பற்று உள்ளவன் என்று வாதிட முடியும். மக்களை பற்றிய கவனம் இல்லாதவர், நாட்டினுடைய பண்பு, கலாச்சாரம், பண்பாடுகள் இவைகளை மறந்தவர்கள் தேசப்பற்றுள்ளவர்களாக ஒரு காலத்திலும் இருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு தேசப்பற்றை மக்களுக்கு மத்தியில் பகிரங்கப்படுத்துவதற்காக 2 நாளில் சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா ஆகிய இரு விழாக்களில் கொடியேற்றுவது, அல்லது ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவனுடைய பிறப்பு இறப்பு நாளை அந்த நாளில் அவர்களுடைய சிலைகளுக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி அதோடு அவர்களை மறந்து விடுகிற சூழல் இந்த நாட்டில் பரவலாக இருப்பதை காண முடிகிறது. உண்மையில் நான் இந்த நாட்டின் மீது முஹப்பத்து வைத்திருக்கிறேன் என்பதற்கு அடையாளம் இந்த நாட்டை நேசிப்பது மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய மக்களை நேசிப்பதுதான் நாட்டுப்பற்று, தேசப்பற்று. ஆனால் இன்றைக்கு இந்துக்களே ஒன்று சேருங்கள் என்ற அழைப்பும், இந்துத்துவாவை நான் இங்கு கொண்டு வந்து நிலைநாட்டுவேன் என்பதும், முஸ்லிம்கள் இந்த நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் இல்லை என்பதும் ஒரு இனவரியை தூண்டக்கூடிய வார்த்தைகள், கொள்கைகள் கொண்டவர்கள் தேசப்பற்று உள்ளவர்கள் என்று வாதிடுவதற்கு எந்த அதிகாரமும் அவர்களுக்கு கிடையாது.
ஏனெனில் ஒரு மொழியின் மீதோ, ஒரு இனத்தின் மீதோ, ஒரு நிறத்தின் மீதோ பற்று என்பது அது இனவெறி. அந்த இனவெறியை இஸ்லாம் நாகரிகம் வளர்வதற்கு முன்பே அதை தடை செய்தது. நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இந்துக்களே ஒன்று சேருங்கள் என்று சொன்னால், அன்சாரிகளே ஒன்று சேருங்கள் என்று சொன்னால், முஹாஜிர்களே ஒன்று சேருங்கள் என்று சொன்னால், முஸ்லிம்களே ஒன்று சேருங்கள் என்று சொன்னால், காட்டூர் ஜமாத்தே, பெரியவள்ளியினுடைய ஜமாத்தே என்று ஒரு பெயரை குறிப்பிட்டு ஒன்று சேருங்கள் என்று யாராவது சொன்னால் லைஸ மின்னா. நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல, என்னுடைய முஹப்பத்தும் இல்லை, எனது ரப்புனுடைய முஹப்பத்தும் இல்லை, அது என்னுடைய ரப்புனுடைய வழியும் அல்ல, அது என்னுடைய வழியும் அல்ல. என் கூட்டத்தாரே, என் சமுதாயத்தாரே என்று ஒருவரை அழைப்பதை அல்லாஹ் விரும்பவில்லை, அல்லாஹ்வுடைய ரசூல் விரும்பவில்லை. இது மார்க்கத்திற்கு நேர் விரோதமானது. இஸ்லாம் நாகரிகம் வளர்வதற்கு முன்பே இந்த ஒழுக்க பண்பாடுகளை கற்றுத்தந்தது. யாரும் தன் இனத்தை இனத்தானுடைய பெயரை சொல்லி அழைக்காதீர்கள், அவர்களை ஒன்று சேர்க்காதீர்கள். அதை போல இனத்தார்களை ஒன்று சேர்ந்து போர் செய்வது என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. அவர்களும் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. இனத்திற்காக யாரெல்லாம் இறந்து போகிறார்களோ அவர்களும் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இங்கு நாட்டில் பொது உடைமையா அல்லது தனி உடைமையா என்றால் இன்றைக்கு அரசாங்கத்தால் தனி உடைமைதான் இன்றைக்கு ஆட்சியில் முழுவதும் இருக்கு. இங்க நீதம் என்பது கிடையாது, நாட்டினுடைய பண்பாடு என்பது கிடையாது, கலாச்சாரம் என்பது கிடையாது, நாட்டு மக்களுடைய கவனம் என்பது கிடையாது. ஆட்சி பீடத்தில் தான் அமர வேண்டும், தன் குடும்பம் அமர வேண்டும், இந்த நாட்டினுடைய சொத்து பத்துகளை எல்லாம் நாம் அபகரிக்க வேண்டும் என்கிற உயரிய சிந்தனையை தவிர பொது உடைமை சிந்தனையில் அரசியல் அமைப்பில் அமர்பவர்கள் யாரும் கிடையாது. உலக ஆதாயம் தான் இந்த உலகத்தில் மேலோங்கி இருக்குகிறது. உலக மக்களை பற்றியோ அந்தந்த மார்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களினுடைய வாழ்வாதாரம் குறித்த சிந்தனை இன்றைக்கு நம்மை ஆளுகிற எந்த அரசியல் தலைவர்களிடத்திலும் இல்லை. அல்லாஹு தாலா காப்பாற்ற வேண்டும். நமக்கு உதவி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை அல்லாஹு தாலா நமக்கு நியமனப்படுத்தி தருவானாக. நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுருக்கமாக சொல்லுகிறேன், நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலத்தில் 9 துணைவியர்கள் இருந்தார்கள்.
தான் திருமணம் முடித்த மனைவியர்கள் 9 பேர். இந்த 9 நபர்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனைவிக்கென்று ஒரு நாளை ஒதுக்கி கொடுத்தார்கள். நமக்கெல்லாம் வரலாறு தெரியும். சௌதார் அலி அல்லாஹு தாலா அன்ஹா அவர்களுடைய நாளை ஆயிஷா நாயகிக்கு சௌதா அம்மா அவர்கள் ஒப்படைத்ததினால் அந்த 9 நாளில் 2 நாள் ஆயிஷா அம்மையாருடைய வீட்டில் தங்குகிற பாக்கியம். அட தன் திருமணம் முடிச்ச மனைவியரிடத்தில் தங்குகிற நாளில் கூட நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதத்தை கடைபிடித்து இந்த நாட்டினுடைய நீதம் எப்படி இருக்கணும்னு காட்டினாங்க. மௌத்தினுடைய நேரம், சக்கராத்தினுடைய நேரம் நமக்கெல்லாம் தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயக்கமாக சில நேரங்களும் மயக்கமில்லாமல் சில நேரங்களும் அவர்கள் உறங்கிக் கொண்டு படுத்துக்கொண்டு எழுந்திருக்க முடியாத நேரத்தில் கேட்டார்கள், நாளை நான் எங்கிருப்பேன், நாளை நான் எங்கிருப்பேன், நாளை நான் எந்த வீட்டில் தங்க வேண்டிய நாள் என்று கேட்பார்கள். நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார்கள் எல்லாம் ஒன்று கூடி ஆலோசித்து சொன்னார்கள், நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிஷா அம்மையாருடைய வீட்டில் தங்குவது விருப்பமோ? அதைத்தான் அவர்கள் மனசுல ஊசலாடிக்கிட்டு தொண்டை குழிக்குள் ரூஹு ஊடிட்டு இருக்குது. ஆயிஷா வீட்டுக்கு போலாமோன்னு நினைச்சிட்டு தான் நாளைக்கு நான் எங்க இருப்பேன், நாளைக்கு எங்க இருப்பேன், நாளைக்கு நான் எந்த வீட்டுல தங்க வேண்டியதுன்னு அடிக்கடி கேட்கறாங்களே. நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ஆயிஷா அம்மையாருடைய வீட்டில் கொண்டு போய் விட்டுறலாம் என்று ஒட்டுமொத்த 9 மனைவிகளில் 8 மனைவிகள் எடுத்துக்கொண்ட மஷூராவின் அடிப்படையில் ஆயிஷா அம்மையாருடைய வீட்டில் நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைக்கப்பட்டார்கள். அவர்களுடைய மடியில்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹு பிரிந்தது என்பது நாம் அறிந்த வரலாறு, உலகம் அறிந்த வரலாறு. எதற்கு சொல்லுகிறேன் எனில், அல்லாஹுவின் திருத்தூதரனுடைய குடும்ப வாழ்வினுடைய நீதி, நெறி, கண்ணியம், கட்டுப்பாடு. ஒரு பெண் தான், நான் திருமணம் முடித்தவள் தான், அவளுக்காக நான் செய்ய வேண்டிய உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, அல்லாஹுவின் திருத்தூதர் சரியாக செய்து கொடுத்தார். எங்கேயாச்சும் ஊருக்கு போகணுமா, 8 மனைவிமார் 9 மனைவிமாருடைய பெயரை சீட்டில் எழுதி போடுவாங்க. எந்த மனைவியினுடைய பெயர் வருதோ அந்த மனைவியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சிட்டு போறது வழமை. இப்படித்தானே ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது. மக்களுடைய கவனம் இல்லாத ஆட்சி தலைவர்களால் இந்த நாட்டை எப்படி சீரமைக்க முடியும்? எடுத்ததற்கெல்லாம் சட்டம் போட முடியுமா? எடுத்ததற்கெல்லாம் சட்டம் போட முடியுமா? சட்டம் என்பது அது தன்னால் தீர்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும். நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், அலி அவர்களே, நீங்கள் தீர்ப்பு சொல்லுகிற கட்டம் வந்தால் அந்த தீர்ப்பு சொல்வதற்கு முன்பாகவே வாதி பிரதிவாதி இரண்டு நபர்களிடத்தில் நீங்கள் கருத்தை கேட்ட பின்பு நீங்கள் நீதி செலுத்துங்கள். ஒருவரிடத்தில் பேசின உடனே நீங்க டக்குன்னு தீர்ப்பு சொல்லிடாதீங்க. அடுத்தவருடைய நிலை என்ன என்பதை கேட்டு தீர்ப்பளித்தால் தான் அந்த தீர்ப்பு அல்லாஹு தாலாவுக்கு முஹப்பத்தான தீர்ப்பாக அமையும் என அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரெண்டு பேர்த்தினுடைய கருத்தை கேட்டுட்டு தான் நாம தீர்ப்பு செய்யணும். இது எது எடுத்தாலும் பிரச்சனை, என்ன எடுத்தாலும் பிரச்சனை. நாங்க நீதிமன்றத்துக்கு கொண்டு போறோம். அந்த நீதிமன்றம் யாருனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுங்கிறது உலகம் அறிஞ்சு இருக்கிற ஒரு உண்மை நிலை. இன்னைக்கு நீதி என்பது நீதிமன்றத்திலும் இல்லை, காவல்துறையிலும் இல்லை, அரசாங்கத்திடத்திலும் இல்லை. நாம நம்மையே பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒருவர் இன்னொருவருக்கு உதவி செய்கிற மேலான குணம் நமக்கு வந்து சேர வேண்டும் என்பதை நாம் கருத்தில் கொள்ளணும். இரண்டாவது ஒரு சின்ன நிகழ்வை மட்டும் இன்ஷா அல்லாஹ் சொல்லி நிறைவு செய்கிறேன். எதற்கு எடுத்தாலும் எடுத்த முடிவு அது என்னுடைய முடிவு என்று இல்லாமல் மக்களுக்கு மத்தியில் ஆலோசனை சொல்லக்கூடிய, ஆலோசனை கேட்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பண்பை இந்த நாட்டில் வளரக்கூடிய அரசியல்வாதிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு முடிவெடுத்து விட்டு உறுப்பினர்களை ஒன்று கூட்டி தன்னுடைய வாதத்தை நிலைநாட்டி கையெழுத்து வாங்குவதற்கு பெயர் அல்ல செயற்குழு கூட்டம். செயற்குழு கூட்டம் என்பது முடிவு செய்யப்பட்ட கூட்டம் அல்ல. செயற்குழு உறுப்பினர்கள் என்ன கருதுகிறார்கள் என்பதை கேட்டு ஆலோசனை செய்து அதற்கு பின்பு கையெழுத்தாகுவதுதான் செயற்குழு கூட்டத்தினுடைய முடிவு. பத்ருனுடைய யுத்தம் கடுமையான முறையில் நடந்து முடிஞ்சிருச்சு. சுபஹானல்லாஹ், பெரும் பெரும் எதிரிகள் எல்லாம் கொல்லப்பட்டு போயிட்டாங்க. ஒரு வருஷ காலம் நம்மளுடைய தலைவர்கள் எல்லாம் இறந்துட்டாங்க. அதுக்கு பழிக்கு பழி வாங்கணும்னு ஒரு வருஷம் சரியான சதி நடக்கப்பட்டது. யார் யாரை கூப்பிடணும் தனக்கு ஆதரவாக அத்துணை நபர்களையும் அழைத்தார்கள். அதற்காக பொருளாதாரத்தை சேர்க்கிறாங்க, அதற்காக வாகனங்கள், அதற்கான கவச ஆடைகள், இப்படி எக்கச்சக்கமான முன்னேற்பாடுகள் ஒரு வருஷ காலம் எதிராளிகளால் நடத்தப்பட்டு நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசிக்குகிற மதீனமா நகருக்கு போர் தொடுப்பதற்காக மக்கள் ஒன்று கூடி இருக்கிறார்கள். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மது என்று செல்வ நிலையில் அவர்கள் வர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கி இருக்கிற மதீனாவினுடைய எல்லையில் கூடாரம் அடித்து தங்கி இருக்கிறார்கள் என்ற நிகழ்வு நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கிறது.
அப்ப அல்லாஹுவின் திருத்தூதர் மனசுக்குள்ள ஒரு ஆசை, இவர் நபி சொன்னால் அனைவரும் கட்டுப்படுவார், கட்டுப்படுகிற நிலையில் இருக்கிறாங்க, அல்லாஹுனுடைய உத்தரவு. அல்லாஹுவின் திருத்தூதர் தன்னுடைய கூட்டத்தார்களாகிய முஸ்லிம் முஹாஜிர் அன்சாரிகளுக்கு மத்தியில எல்லா மக்களையும் ஒன்று கூட்டி ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அந்த உரையில என்னன்னு சொல்றாங்க?
நேத்து அல்லாஹு தாலா ஒரு அழகான ஒரு கனவு காணுகிற பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்தான். அந்த கனவு என்ன கனவுண்டா, அந்த கனவு தெல்ல தெளிவாக இருந்துச்சு. நம்முடைய சில மாடுகள் அறுக்கப்படுவதாக நான் கனவு கண்டேன். என்னுடைய இந்த வாளில் ஒரு ஓட்டை உழுகிற மாதிரி நான் கனவு பார்த்தேன். என் வாளில் ஒரு ஓட்டை இருக்குது. மூன்றாவதாக என்னுடைய கவச ஆடைக்குள் என்னுடைய கையை நான் நுழைத்துக் கொள்வதை போல நான் கனவு கண்டேன். நாம இந்த ஊர்லேயே மதீனாவிலேயே இருந்துக்கலாம். மக்காவாசிகள் ஊர்னுடைய எல்லைப்புற பகுதியில் வசிக்கிறாங்க, தங்கி இருக்கிறாங்க. அவங்க நம்ம ஊருக்கு வந்தா ஊர்னுடைய எல்லையில் பெண்களை வைத்துக்கொண்டு மாடிகளில் கல்லெறிந்து அவர்களை துரத்துவோம், கீழே இருந்து கொண்டு நாம் அவர்களை தாக்குவோம். ஒன்று, அவங்க வந்தாலும் வருவாங்க, வராமல் போனாலும் போயிடுவாங்க. வந்தது அவர்களுக்கு நஷ்டமாக ஆயிரும். நாம இந்த ஊரை விட்டு போகவே வேண்டாம் என்று நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹுவின் திருத்தூதர் கண்ட கனவு என்ன தெரியுமா? மாடு அறுக்கப்படுவதாக, முஸ்லிம்கள் அதிகமான நபர்கள் கொல்லப்படுவார்கள் என்பது அல்லாஹுவின் திருத்தூதர் அறிவித்து தந்தாங்க. என் பேச்ச கேளுங்கப்பா, நாம வெளியூருக்கு போக வேணாம், மதீனாலேயே இருக்கலாம். வெளியில போயிட்டா நம்மள்ட்ட நிறைய பேரு கொல்லப்பட்டு போயிருவாங்க. என்னுடைய வாழ்நாளில் ஓட்டை விழுவதை நான் கண்டேன். என்னுடைய குடும்பத்தில் ஒருவர் வஃபாத்தாகி விடுவார். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மரணம் குறித்து நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் பாசமான குடும்பத்தில் ஒருத்தர் வஃபாத்தாயிருவார் அப்பா என்றார்கள். என்னுடைய கவச ஆடைக்குள் நான் கையை நுழைத்துக் கொள்கிறேன். அது எதை காட்டுகிறது தெரியுமா? மதீனாவுனுடைய கோட்டைக்குள் இவர்களுடைய ஆட்சி வந்துவிடும், இவர்கள் ஜெயித்து விடுவார்கள் என்பது எனக்கு காண்பிக்கப்பட்டது. பத்ரில் கலந்து கொள்ளாதவர்களும் சரி, போர்க்களத்தில் புதியதாக போர்க்களத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்கள் நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கருத்தை ஏற்கவில்லை. அதில் குறிப்பாக ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதரே, பத்ரில் என்னுடைய வீரம் என்னங்கிறத நீங்க பார்த்தீங்க, உஹதுக்கும் நாம போவோம், போன பின்னாடி என் வீரம் என்னான்னு நீங்க பாருங்க என்று ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பத்ரில் கலந்து கொள்ளாத ஆர்வம் கொண்ட சஹாபாக்கள் ஏனைய சஹாபாக்கள் விருப்பத்திற்கு இணங்க நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா விட்டு வெளியில் சென்றார்கள். கனவில் என்ன காண்பிக்கப்பட்டதோ அதுதான் நடந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுதான் எனக்கு கனவில் காண்பிக்கப்பட்டது, இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று தன்னை சார்ந்திருக்கிற தோழர்களிடத்தில் வலியுறுத்தி தன்னுடைய கருத்துக்களை திணிக்கவில்லை என்பது இந்த வரலாற்றில் சொல்லப்படுகிற உண்மை சம்பவம். எனவே ஆட்சியாளர்கள் நாட்டினுடைய பண்பு, நாட்டினுடைய கலாச்சாரம், நாட்டினுடைய சின்னம், நாட்டினுடைய மக்கள், நாட்டினுடைய நலன் இவைகளை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். அல்லாஹு தாலா அப்படியான ஒரு சிறப்பான வாழ்வை நமக்கு தந்து அருள் செய்யட்டும் என்று துஆ செய்தவனாக வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம். அற்புதமான ஒரு சிந்தனையை நமக்கு மத்தியிலே விதைத்த ஹசரத் அவர்களுக்கு ஐக்கிய ஜமாத் பேரவையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.